வேலை என்ன தெரியுமா? தங்களை எப்படியாச்சும் ஒரு மேன்மையா காட்ட வேண்டும், தங்களுக்குள்ள பெரிய ஒரு அழகுள்ளவராய் காட்ட வேண்டும், தங்களை உயர்வாய் காட்ட வேண்டும் என்பதற்காக மற்றவங்க முன்பாக என்ன பண்ணாங்க, நல்ல உடைகளை உடுத்தி உடுத்தி இவங்க வேலையா தான், இவங்க அப்படிதான் பண்ணுவாங்க. என்கிட்ட என்னென்ன இருக்கு பாரு, என்கிட்ட என்னென்ன காரியம் காணப்படுதுன்னு சொல்லிட்டு தங்களை எவ்வளவாய் உயர்த்த முடியும் உயர்த்துவார். இவர்கள் தேவனை உயர்த்த வேண்டியவர்கள் தங்களை உயர்த்தக்கூடியவர்களாய் மாறிடுவார்கள். அப்ப பிசாசு ஒன்று இவங்களுக்கு அறியாம இவங்களுக்குள்ள வேலை செய்து கொண்டிருக்க, இவங்களை ஆளுகை செய்து இவர்கள் அறியாம இருப்பாங்க. அதனால்தான் சொல்றேன் நான் உங்களுக்கு, தேவ பிள்ளையே, மற்றவர்கள் எப்படி வாழணும்னு தெரியாதுங்க, நீங்க உங்களை சரியாய் வாழ கற்றுக்கொள்ளுங்க, நீங்கள் உங்களை சரியாய் மாற்றிக்கொள்ளுங்க. இவைகளை நீ என்ன பண்ண, விட்டோடு, இதெல்லாம் வேண்டாம், விட்டோடு. நீ என்ன பண்ண வேண்டாமா, நீதியை, தேவ பக்தியை காமிச்சுடா. நீதி இருக்கா அவன்கிட்ட, தேவ பக்தி இருக்கா? அடுத்த சொல்ற விசுவாசத்தை, அன்பையும் பொறுமையும் நீ காத்துக்கொள்ள வேண்டும் என்று சொல்லுது.